ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஹலோ வணக்கம், welcome to J M K Vlog. இன்னைக்கு நாங்கள் ஜேஎம்கே விளாக்ல எங்கே வந்திருக்கிறோம்டா அப்படியே காட்டுங்க மேலே
ஏஆர்ஆர் மாலுக்கு தான் வந்திருக்கோம்.
ஏனடா இங்க என்ன ஸ்பெஷல்ண்டா உண்மையாவே இந்த இந்த இடம் நிறைய பேருக்கு தெரியாது. ஆனா இங்க நிறைய கடைகள் வந்து திறந்துருக்குறாங்க. அதுல எங்கள்கிட்ட ஒரு கடைக்காரர் வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டாங்க, கண்டிப்பா எங்கட கடைக்கு வாங்கண்டு. நாங்க இப்ப அந்த கடைக்கு தான் போக போறோம். வாங்க என்ன கடைன்னு வீடியோக்குள்ள போய் பார்ப்போம் வாங்க. முட்டை பப்ஸ் இல்லையா?
இதுல என்ன இருக்கு
Veg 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 veg.
Veg மட்டும் இருக்கு. இதுக்கு ஒன்றுக்குள்ள எல்லாத்துக்கும் வெஜ்ஜா? ඒ ඔක්කොමට වෙජ් වෙජ් තියෙනවා.
Ah, oh, sorry, veg bun.
ඒ මොකද?
Veg bun.
ඒක
ඔව් වෙජි මේ ටික වෙජි ඔය දෙක.
හා
ෆිෂ් මේක මටන් කරියයි සොසේජ් එකයි ඇඩ් කරලා දෙන්නේ. ආ ඊට පස්සේ මේක බෝල් එක දාන්න. සීනි සම්බල්.
මට
මොකද්ද?
මේක සීනි සම්බල්.
සීනි සම්බල්.
ඒක එකක් දෙන්න.
අරක එකක්
දෙන්න. ඔයාට உங்களுக்கு என்ன வேணும்?
නෑ.
දෙන්න. ඒක එකක් දෙන්න.
ඒක
முக்கியமா என்னன்னா இது வந்து இங்க ஒரு கேக் பனூஸ் மற்றபடி அப்படி சாப்பாடு சாப்பிடலாம் இருக்கும்.
ඒකා.
பட் சாப்பிடலாம். இங்க என்னன்னா செமன் பப்ஸ் இருக்குது, செம்ம டேஸ்ட். நாங்கள் கூட இந்த இடத்துக்கு வந்தோம்னா அதான் வாங்குவோம். அடுத்த கடை நாங்கள் வந்த கடை அங்கால இருக்கு. ஸோ நாங்கள் இப்போ எதை வாங்கி சாப்பிட்டு கொண்டு போனால் பார்த்தா நல்லா இருக்கும். அதான் இப்போ வாங்கி போவோம். என் மணிகிட்ட செலவு
ம் ம்
என்ன
இது තව එකක් දෙන්න.
இப்போ எங்கால பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி இந்தியா சாமான்கள் சில்வர் கோப்பர் செட் இருக்கு. நாங்கள் வந்த கடை வந்து இதுதான்.
நல்லா இருந்தேன் கிரீன் கலர். எனக்கு ரெண்டு பேரும் கிரீன் கலர் நல்லா இருந்தேன்.
இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிளிநொச்சியில இருக்கு. கிளிநொச்சியில வந்து ஃபேமஸான இடம்னு சொல்லலாம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஏஆர்ஆர் மால்ல வந்து இருக்குது. இப்போ புதுசாக தான் திறந்துருக்கு. ஆனால் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்கு. தேவைன்னா நாங்கள் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டலாம்.
ம் இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தா நிறைய கலெக்ஷன் இருக்கு. உண்மையாக சொல்ல போனால் எல்லாமே நல்ல மலிவான விலையில தான் இருக்கு. ஸோ நானும் இங்கே தான் வாங்க போகிறேன். அது இது வந்து குரூப்பில் போட்டிருந்தவா பார்த்தேன் நான். உண்மையாக பாருங்க, விலை வந்து நல்ல குறைவாக தான் இருக்கு. அஞ்சூறுரூவா. நல்ல வடிவான தோடு.
தோடு இல்லாம இருந்தது.
எங்கேயும் பார்த்தீங்கன்னா செம்ம செம்ம வடிவெல்லாம் நிறைய. எங்க
இங்க பார்த்தீங்கன்னா நிறைய கலர் கலரா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா நிறைய இருக்கு.
என்ன மணி
இது வந்து ப்ரைஸை பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி.
இதே மடுங்க.
ஆ
மதுவுக்கு
இது வந்து பார்த்தீங்கன்னா
மதுவுக்கு இதை எடுப்போமா இதை எடுப்போமா மது?
அது வந்து லைட் நல்லா இருக்கு, கிரீன் நல்லா.
அதுல இந்த ரெண்டும் கலர்ஸும் வந்தது.
ஆ
நான் இன்னும் அப்படியே இது இந்த மார்னிங் அந்த நம்பருக்கு போட்டு விட்டேன் நான்.
ம்
இது என்ன ப்ரைஸ் என்னன்னு சொல்லுங்க அப்போ.
ஒரே மாதிரி ஓகே.
ம் ஓ டிக்டாக்குக்கு மட்டுமே மித்தி
டிக்டாக்ல கொஞ்சம் போட்டு விட்டீங்கனாலே தான்
ம் ம்
இருக்கும் பட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இது
சரிங்களா?
சேம் தான் உண்மையாகவே.
சேம் ப்ரைஸ்.
இந்த விலையில வெளியே எங்கேயுமே எடுக்க இல்லாத நல்ல செட்டுகள் இருக்கு இங்க.
நீங்க எடுக்கவே மாட்டீங்க.
இல்ல இந்த காட்டுற மாதிரி இப்போ கிரீன் கலர்ல இல்லையா?
கிரீன் கலர் இல்லையா?
போயிட்டு நேற்று தான் போனேன்.
டார்க்ல
நான் அதான் உங்களுக்கு சொன்னேன், நியூ கலெக்ஷன் வந்த அந்த நம்பர் ஆட்ட முதல்
எந்த
வாங்க. நான் எந்த நம்பர் நான் எந்த நம்பர் தருவோம் அந்த பிள்ளை.
நான் நான் எப்பயாவது இருந்துட்டு தான் வாட்ஸ்அப்புக்குள்ளேயே வருவேன். இங்கால பார்த்தீங்கன்னா நல்ல கலெக்ஷன் இருக்குங்க.
பின்னேரத்துக்கு என்ன உடுப்படுத்த நீங்கள்
பின்னேறத்துக்கு சல்வாருடா.
நாங்க சல்வார் வந்து ரெடிமேடா எடுக்கிறோம் இல்ல, நாங்களாம் தைக்கிறது இல்ல இல்ல கடையில கொடுத்து தான் நாங்க டிசைன் பண்ணி தைக்கிறது.
தைக்கிறதா? நீங்க தைக்கிறதா?
அப்ப அதுக்கேற்ற மாதிரி தான் ஜுவல்லரி செட் பார்த்து கொண்டு திரியிறோம்.
செம்ம க்யூட்டாலாம் இருக்கு. இங்கே பார்த்தா
சிம்பிளா சைனை போட்டு தோட பெருசா எடுங்களேன்.
ஓ அப்படித்தான். இதுதான் பின்னேறதுக்கு தான்.
அப்படிதான் செய்ய.
இது வந்து பரவாயில்ல நெக்லஸ் செட் பார்க்கறது.
எடுத்துட்டீங்கன்னா நைட்ல சண்டைக்கு வந்து இப்படி போட மாட்டீங்களா?
அது அவங்களுக்கு
இதுவும் இப்ப ரெண்டிங் தானே, இப்படி போட மாட்டீங்களா?
டடா. நான் தான் இங்கால பார்த்து ஆ ம்
இதெல்லாம் பாருங்க இவ்வளோ வடிவா இருக்குன்னு. இது என்ன ப்ரைஸ் அக்கா?
இது ஆயிரத்தி முந்நூறு தோடு இல்லை இதுக்கு.
இது பார்த்தீங்கன்னா தோடு இல்லை ஆயிரத்தி முந்நூறு.
ம்
நான் சொல்லுவேன் இது ஆயிரத்தி முந்நூறுக்கு லாபம். இதை வந்து எடுக்கிறாங்களுக்கு லாபம்.
ம்
ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கடை வந்து ஏஆர் மாலில் இருக்கு. இங்கே வந்து உங்களோட நம்பரை வாங்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, வந்து வேகமாக ஆர்டர் பண்ணி வாங்கி எடுத்துருங்க. ஏன்னா இந்த கடையில் அவ்வளோ எவ்வளோ வேகமாக முடியுமோ அவ்வளோ வேகமாக ஜுவல்லரி ஷோக்கும் முழுக்க முடிஞ்சு.
எல்லாருக்கும் ஓகே எல்லாம்.
ம் அல்ல எனக்கு அன்னைக்கு வந்து எடுத்தது தானே குட்டி.
ஓ
இது மற்ற வாக்கு அக்காவுக்கு.
அக்கா
இது மணிக்கு என்ன? இது மணி எடுத்தவா, இது மதுவுக்கு. நாங்கள் அப்படியே வந்து எடு வீட்டு
நீங்க இது போட்டுட்டு எனக்கு ஃபோட்டோஸ் போட்டு விடுங்க. நான் இது போட்டு விடுறேன். எங்கன்னு சொன்னீங்க?
ஸ்டேஷன் அடி இருக்கு.
இல்லை வெட்டிங் ஸ்ரீ சாந்தி
சாமந்தி விட அதான் நம்ம வீட்டுல பார்த்தீங்கன்னா கடையே டிஃப்ரெண்டாக தான் இருக்கு. நல்ல வடிவான மாடல். இதில் வந்து ஃபோட்டோவும் எடுக்கலாம், செம்ம க்யூட்டாகவும் இருக்கு.
ஃபோட்டோ எடுக்கலாம். பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான இடம் இருக்கு. அதில் நான் சொன்ன மாதிரி பாதியில் விட்டுட்டேன். இந்த கடைக்கு வந்தீங்கன்னா பார்த்து வேகமாக வந்து எடுத்துருங்க. தேவையான அவங்களோட நம்பரை வாங்கிக்கணும். கான்டாக்ட் நம்பர் வாங்கி அவங்க ஒரு குரூப் வச்சிருக்காங்க. அதில் உங்களை அட் பண்ண சொன்னீங்கன்னா அட் பண்ணுவோம். அட் பண்ணி நீங்கள் அதில் வர கலெக்ஷனாக முன்னமே ஆர்டர் பண்ணி வாங்கினீங்கன்னா தான் சரி. ஏன்னா இந்த கடையில் கடைசி அக்கா நியூ கலெக்ஷன் வந்து எத்தனை நாளையில முடியும்?
ஒரு கிழமைக்கு ஒருக்கா வந்து கொண்டே இருக்கிறது.
ஒரு கிழமைக்கு ஒருக்கா வந்து முடியும்.
ஆனால் விட
ஆனால் ரெண்டு நாளையில முடிஞ்சிடும். அது மட்டும் ஒரு பிரச்சனை.
குரூப் செய்கிற
ஓ குரூப் செய்கிறபடியா அந்த குரூப்ல நாங்கள் முதல்ல ஆர்டர் பண்றபடியா அந்த கடையில அவ்வளோ சீக்கிரமா முடிஞ்சிடும். அதால உங்களுக்கு வேணும்னா நீங்க முதலே ஆர்டர் பண்ணி வச்சிருங்க. முதலே புக் பண்ணி வச்சீங்கன்னா அவங்க எடுத்து வைப்பாங்க. நீங்க வந்து பேமெண்ட் கொடுத்துட்டு அவங்கள்ட்ட இருந்து வாங்கிட்டு போகலாம். ஏன் திரும்ப திரும்ப சொல்றேன்னா இந்த கடையில ரெண்டு மூணு நாள் பிறகு எதுவுமே இருக்காது.
ஆனா நல்ல கலெக்ஷன் இருக்கு, நல்ல விலை குறைவாகவும் நல்ல ஒரு பொருள் வாங்கலாம்.
இவ்வளவு உண்மையாலுமே சொல்றேன், இதெல்லாம் நீங்க ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு இதெல்லாம் நீங்க வெளியில வாங்குவீங்கன்னா சான்ஸே இல்லை. என்னடா அவ்வளவு இதா இருக்குது. இங்க இதெல்லாம் அவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு. உண்மையா சொல்லுங்க அப்பா. இப்ப நாங்க இதுல வந்து பாத்தீங்கன்னா நாங்க முதல்ல ஆர்டர் பண்ணி வாட்ட வச்சிட்டோம்.
அவ எடுத்துட்டா.
இல்ல இல்ல காட்டுங்க.
ஓ நாங்க ஆர்டர் பண்ணி வச்சிட்டோம்.
ம் ஆமாச்சி.
இதான் மருந்து கலர் சரியா இருக்குமோ? ம் பாத்தீங்கன்னா இப்ப நாங்க வந்து எடுத்தது இது உண்டு இது உண்டு. நாங்க அண்டே வந்து பிரம்ப நாலு சொடி தோடு பெரிய நெக்லஸ் செட் எல்லாமேனாக்கா அதெல்லாம் எடுத்துட்டு நாங்க போயிட்டோம்.
ம்
இது வந்து பாத்தீங்கன்னா புதுசு. இது வந்து பாத்தீங்கன்னா இதுதான் நாங்க வாங்கினது. இதுல வந்து பாத்தீங்கன்னா இதுல முன்னுக்கு இது இருக்கப்படியா இருக்கும். நான் காட்டுறேன். இதோட ப்ரைஸ் வந்து
வெளியிடங்கள்ல உள்ள ப்ரெஷுக்கு வாங்க இயலாது.
நீங்க கண்டிப்பா வாங்க மாட்டீங்க. இதுல ப்ரைஸ் வந்து நீங்க கெஸ் கூட பண்ண மாட்டீங்க. இதுல ப்ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி அஞ்சூறு ரூபா. ப்ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி அஞ்சூறு ரூபா. நான் அதான் முதலே சொல்றேன், இவங்கள்ட்ட நம்பரை வாங்கி நீங்க முதலே அவங்களோட குரூப்ல சேர்ந்து இதை நீங்க ஆர்டர் பண்ணி வைங்க. இது நான் அப்படித்தான் ஆர்டர் பண்ணி வச்சேன். இதுக்கப்புறம் நிறைய கலர் வந்தது, ஆனால் எங்களுக்கு எதுவுமே கிடைக்கல. கரெக்டாக எங்களுக்கு கிடைச்ச மெரூன் கலரே கிடைச்சிட்டு எனக்கு ம் அதே மாதிரி தான் இது வந்து இப்பத்த நியூ கலெக்ஷன்.
ம்
இது வந்து ரெண்டிங்கா போகுது.
யாருக்கு வாங்கினீங்க?
எனக்கு எனக்கே எனக்கா இதுண்ட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. ம் நியூவாக இருக்கு கலெக்ஷன்.
ம்
இப்போ வீடியோ ப்ரோமோட் பண்ண வந்தாங்க. எங்களுக்கு சரியாக பசிக்குது, அதை சாப்பிடுவோம். என்ன நல்லா இருக்குல்ல? என்ன இப்படி இப்படி மண்டாடின்னு தெரியுதா?
நான் நீங்க இதுதான்
நான் தான் மாத்திட்டு
எங்களை கதைக்கிறது நாங்கள் எது சாப்பிடுவோம். எனக்கு தெரிஞ்சு இந்த ஏஆர் மாலில் எல்லாமே நல்லா இருக்கும். நல்லா இருக்கா தம்பி?
ம்
மாறி சொல்லிட்டீங்க.
ஓனரை காட்டாம வீடியோ எடுத்து என்ன செய்யறது? இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வாங்கிட்டோம்.
கடை ஓனரும் வடிவு.
ஆறாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது.
பார்த்தீங்கன்னா நாங்கள் இவ்வளவும் வாங்கினாங்க. டோட்டல் ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எண்ணூற்றம்பது ரூபா. நீங்கள் ஆறாயிரத்தி எண்ணூற்றம்பது ரூபாய்க்கு கடைசி வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு இந்த கடையை விட்டு வேறொரு ஃபேன்சி கடையில் கூட இவ்வளவு செட்டும் இவ்வளவும் அந்த மூன்று தோடு ஏன்னா இல்லை ரெண்டு தோடு ஒரு நெக்லஸ் செட், சின்ன நொண்டு பெருசொண்டு தோடு, ரொம்ப இன்னொரு அந்த அதோட பேர் என்னக்கா நான் என்னன்னு சொல்லுவேன்,
ம்
அது நார்மல் செயின் இது.
அதான் செயின் ஐட்டம் மாதிரி இவ்வளவும் வந்து ஆறாயிரத்தி எண்ணூற்றம்பது ரூபாய்க்கு நீங்கள் கடைசி வரைக்கும் வாங்க மாட்டீங்க. இங்கே வந்தால் வாங்கலாம். மறக்காமல் உங்களோட நம்பர் இந்த இந்த கடையின் நம்பர் போடுறேன்னு மறக்காமல் அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்க. நீங்கள் இந்த கடைக்கு இன்றைக்கு கெஸ்ட்டாக வந்து நீங்களோ?
அப்படியெல்லாம் இல்லை, நானும் இந்த கடைக்கு சாமான் வாங்க வந்தேன். நாங்கள் நாங்கள் என்ன செய்யறது, இப்போ அவள் பெருசாக நிறைய கதைக்கிறேன்றதுக்காக நாங்கள் கொஞ்சம் ஒதுங்கி நின்றுட்டா.
அப்போ நான் அழகு வந்து எனக்கு சொல்லாம சொல்லுது.
உண்மையாக தான், உண்மையாகவே மனசாட்சிக்கு ஏற்ற மாதிரி நல்ல மலிவாகவும் இருக்குது, விலை குறைவாகவும் இருக்குது, நல்ல குவாலிட்டியான பொருட்கள் வந்து வாங்குங்க.
நாங்கள் ஒன்றும் பார்க்கல, நாங்களே என்ன தோடி இருக்குன்னு அந்த பாக்ஸுக்குள்ள பார்க்குறேன்.
சரி, இப்போ நாங்கள் வாங்கின பொருள் இவ்வளவு தான்.
இதோட எங்களோட வீடியோ நாங்கள் முடித்து கொள்கிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.